முழுமையான நீதி வழங்குவதற்காக ஆர்டிகல் 142ல் எங்களுக்கு பவர் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இதை வந்து நேரடியாக இந்த தேர்தல் இவரை வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸ் வேட்பாளரை மேயர் நாங்கள் அறிவிக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க.
அவங்களே அறிவிச்சிட்டாங்களா? இப்ப
அவங்களே அறிவிச்சிட்டாங்க. உச்சநீதிமன்றம் தலையிடணும், இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காக்கிறதுக்கு 142 நாங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்கல்ல. இந்த Chandigarh mayor election, Chandigarh mayor எலெக்ஷனோட பல லட்சம் மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது பாராளுமன்ற எலெக்ஷன். ஏற்றுக்கிறாங்க.
பொன்ராஜ் மோகன் சொல்லிட்டு இருக்காங்க மட்டும்.
ஆமாம், பொன்ராஜ் முதற்கொண்டு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. பலரும் ஓப்பனாக வந்து நிரூபிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க.
ஆமா,
ஒன்று. ரெண்டாவது, EVM மோசடி பண்ண முடியும். ஒன்று, EVMக்குள்ளே மோசடி பண்ணால் கண்டுபிடிக்கவும் முடியும். இப்போ இந்த மோசடி, இப்போ இந்த தேர்தலை சண்டிகார் மேயர் தேர்தலை EVMல நடந்துச்சுன்னு வைங்க, நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க முடியுமா சொல்லுங்கள்? கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பேலட் பேப்பர் வாக்கு சீட்டில் நடந்ததுனால அதை திருத்தினதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு வான்னு சொல்லி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. இப்போ அமெரிக்காவில் தொழில்நுட்பம் உச்சத்தில் உள்ள ஒரு நாட்டில் அங்கே வந்து வாக்கு சீட்டில் தான் தேர்தல் வந்து நடக்குது. இப்போ 534 தொகுதிக்கு 95 லட்ச ரூபான்னு போட்டோம்னா 507 கோடி ரூபா வருது மொத்தத்துக்கே.
மொத்தத்துக்கே.
இவங்க செலவழிக்க வேண்டிய தொகை, இதுக்கு மேலே செலவழிச்சா தேர்தல் செல்லாது.
ஓ,
மொத்தத்துக்கே 507 கோடி தான் செலவழிக்க முடியும் பிஜேபி.
ஓகே.
இதுக்கு எதுக்கு 6500 கோடி வாங்கின?
இல்ல, நீங்க என்ன மோடியே குற்றம் சாட்டணும்னு சொல்ல வரீங்களா?
மோடி, அமித்ஷா, நட்டா, பஞ்சாப் மாநில தலைவர் எல்லாரும் தான் இதில் குற்றவாளிகள் நான் சொல்கிறேன். சிபிஐயோ என்ஐஏயோ விசாரிக்கணுமா இல்லையா? தேர்தலை கேலி கூத்தாக்கியிருக்காரு. அந்த மேயர் தேர்தலை அவர் வந்து மாற்றி செல்லாதா வந்து அவர் வந்து மாற்றிருக்கிறாரு. இந்த நடவடிக்கை என்பது தேர்தல் ஜனநாயகத்தை வீழ்த்துறது, அதை நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம்னு சொல்லி தான் 142ல் வந்து இப்போ நடவடிக்கை எடுத்து, நீங்கள் திரும்ப தேர்தல் நடத்தினாலும் நீங்கள் இதை மாதிரி ஃப்ராடு பண்ணுவீங்க. தீர்ப்பில் குறிப்பிடத்தக்க சில முக்கியமான அம்சங்கள் அப்படின்னா, இது பிஜேபியினோட அந்த ஒரு ஊழலுக்கு, அயோக்கியத்தனத்துக்கு ஒரு சவுக்கடி சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமாக இந்தியாவில் தேர்தல் ஆணையத்தில் இப்போ மிக முக்கியமாக சண்டிகர் மேயர் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் அதிகாரி நேரடியாக சிக்கியிருக்கிறார். உச்சநீதிமன்றம் கேள்வி ஏற்றுக்கிறது, குற்றவாளி என்று அறிவித்திருக்கிறது. இந்த போக்கு இந்திய அரசியல் சூழலில் தேர்தல் களத்தில் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துகிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த பிரச்சனையில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது சண்டிகர் மேயர் தேர்தலில் அந்த தேர்தலை நடத்தினது ஒரு தேர்தல் அதிகாரி. தேர்தல் அதிகாரி என்ற வார்த்தையை எல்லாரும் வந்து பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக தேர்தல் அதிகாரின்னா மாநகராட்சி ஆணையாளர் அல்லது ஒரு ஆர்டிஓ, தாசில்தார் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு தான் மக்கள் வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தேர்தல் நடத்தினது பிஜேபியோட கவுன்சிலர், பிஜேபியோட பஞ்சாப் மாநில சிறுபான்மை பிரிவின் மாநில பொதுச் செயலாளர் அவர் தான் அனில் மெஸ்ஸி.
ஓ
அவர் தான் தேர்தல் அதிகாரி. சண்டிகர் எலெக்ஷன் எப்படி நடந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா தான் இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஓ சரி சரி சரி.
இப்போ சண்டிகர் மாநகராட்சியில் வந்து மொத்தம் வந்து 36 ஓட்டு, 35 தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்கள், ஒன்று வந்து அந்த தொகுதியோட எம்பி, அவர் இப்போ பிஜேபி எம்பி. இவர் வந்து இந்த தேர்தல் அதிகாரி அனில் மெஸ்ஸின்றவர் பிஜேபி கவுன்சிலராக நாமினேட் பண்ண, அதாவது நியமிக்கப்படுற ஒரு கவுன்சிலராக அவர் வந்து இருக்கார். நியமிக்கப்பட்ட கவுன்சிலர் வந்து 2020 வந்து அவர் வந்து நியமிக்கிறாங்க. அவர் அந்த நியமன எம்பி போடுறாங்கல்ல, அது மாதிரி வந்து இருக்கிறவர், சரிங்களா?
ஓ அது மாதிரி.
அவர் வந்து ஏற்கனவே சர்ச்சில் வந்து முறைகேடான பிரச்சனைகளில் சிக்கி சர்ச்சு கூட்டத்திலே கலந்துக்கிறக்கூடாது அப்படின்னு வந்து நீக்கப்பட்ட ஒரு நபர் தான் அந்த அனில் மெஸ்ஸி.
ஓ
இப்போ தேர்தல் அதிகாரியாக இருக்கவர். அதுக்கப்புறம் பிஜேபியில் வந்து பொறுப்பில் இருக்கார். 2015 ஆக்டிவான மெம்பர், சிறுபான்மை பிரிவோட மாநில பொதுச் செயலாளர். அவரை தான் தேர்தல் அதிகாரியை வந்து நியமிக்கிறாங்க.
ஓ
அவர் தான் தேர்தல் பிஜேபிக்காரர்.
அவர் ஒட்டுமொத்த பிஜேபிக்காரரா?
அவரை தான் இங்கே வந்து தேர்தல் அதிகாரி, தேர்தல் அதிகாரின்னு பொதுவாக குறிப்பிடுறோம். பிஜேபி நபர் தான் தேர்தல் நடத்தினது அப்படின்றத நம்ம இதில் புரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது, எப்படி தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா 36 ஓட்டு, 35 ஓட்டில் வந்து காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் மொத்தம் 20 ஓட்டு. இதில் ஆம் ஆத்மி 13 ஓட்டு, காங்கிரஸ் 7 ஓட்டு, 20 ஓட்டு இருக்குது. இந்த மொத்தம் 36ல் 20 பேருன்றது மெஜாரிட்டி, அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்கன்றது 100% உறுதி. பிஜேபிக்கு வந்து 15 கவுன்சிலர்கள், ஒரு எம்பி, 16 ஓட்டு. மொத்தம் 36ல் 20, 16 இப்படி தான் இருக்குது. இதில் வந்து எலெக்ஷன் வந்து நடக்குது. ஆம் ஆத்மி காங்கிரஸ் சார்பில் குல்தீப் குமார்னு ஒருத்தர் வந்து போட்டி போடுறாரு.
பாஜக சார்பில் மனோஜ்குமார்னு ஒருத்தர் போட்டி போடுறார். தேர்தல் அதிகாரியாக பிஜேபியோட அனில் மெஸ்ஸி இருக்கார். இதான் வந்து தேர்தல். இதில் தேர்தல் நடந்து வாக்குச்சீட்டு என்ற போது நம்மெல்லாம் அந்த வீடியோ வந்து பார்த்தோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் பதிவில் பார்த்தோம். அதில் 8 ஓட்டுகளை இவங்களுக்கு விழுந்த ஓட்டு 20 ஓட்டில் 8 ஓட்டை இந்த பிஜேபியோட தேர்தல் அதிகாரி வந்து கோடு போட்டு மாற்றி அது செல்லாத ஓட்டு அப்படின்னு அறிவித்து பிஜேபி வேட்பாளரை வந்து மனோஜ்குமாரை வந்து அவர் தான் மேயர்னு அறிவிச்சிட்டார்.
ம் ம்
இது சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாயிருச்சு. வெளியாகி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு. என் கேள்வி, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி என் கேள்வி, இன்னைக்கு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னா இது வெளியே வந்திருக்குமா? இல்லை அதுக்கு பிறகு வழக்கு போட்டிருந்தா சுப்ரீம் கோர்ட் நேரடியாக அதை எடுத்திருக்குமா? அப்படின்னா எடுக்காது. தேர்தல் ஆணையத்துக்கு போங்கன்னு சொல்லியிருப்பாங்க. தேர்தல் ஆணையத்தில் யார் இருக்கா? பிஜேபி நியமித்த அதிகாரிகள் தான் இருக்காங்க. தேர்தல் ஆணையம் இல்லை கோர்ட்டுக்கு போங்க, கீழே ட்ரையல் கோர்ட்டுக்கு போங்க, ஹை கோர்ட்டுக்கு போங்க, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு வாங்கினா அது 5 வருஷம் முடிஞ்சு போயிடும். இதுவரை தேர்தல் எலெக்ஷன் பெட்டிஷனில் என்னென்ன நடந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். எந்ததும் அந்த பீரியடு முடிகிறதுக்கு முன்னாடி வந்து அதில் தீர்ப்பே வராது அப்படின்றத அப்பீல் அப்பீல்னு போயிட்டு இருக்கும். ஆனால் இதில் வந்து வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ் நேரடியாக வந்ததுனால சுப்ரீம் கோர்ட்டில் நேரடியாக இந்த வழக்கு போட்டு இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை எடுத்து இன்றைக்கி வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. தீர்ப்பில் குறிப்பிடத்தக்க சில முக்கியமான அம்சங்கள் அப்படின்னா, இது பிஜேபியினோட அந்த ஒரு ஊழலுக்கு அயோக்கியத்தனத்துக்கு ஒரு சவுக்கடி சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கிற வேண்டியது ஒன்று. சுப்ரீம் கோர்ட் முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது தேர்தல் ஜனநாயகத்தில் இது போன்ற மோசடிகளை வந்து நாம் வந்து அனுமதிச்சோம்னா அது மிகப்பெரிய கேடை வந்து விளைவிக்கும். அதனால் இதை எந்த வகையிலையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதனால் ஆர்டிகல் 142ல் உச்சநீதிமன்றத்துக்குள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி டு do complete justice, முழுமையான நீதி வழங்குவதற்காக ஆர்டிகல் 142ல் எங்களுக்கு பவர் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இதை வந்து நேரடியாக இந்த தேர்தல் இவரை வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸ் வேட்பாளரை மேயர் நாங்கள் அறிவிக்கிறோம்னு அறிவிக்கிறாங்க.
அவங்களே அறிவிச்சிட்டாங்களா இப்ப?
அவங்களே அறிவிச்சிட்டாங்க.
ஓகே.
கோர்ட்டில் வந்து பிஜேபி என்ன வாதம் பண்ணாங்கன்னா, மறுபடியும் எலெக்ஷன் நடத்த சொல்லுங்க அப்படி சொல்கிறாங்க.
ஆமா, அப்படி சொல்லியிருக்காங்களே.
மறுபடியும் எலெக்ஷன் நடத்தினா என்ன ஆகுன்னா, போன ஞாயிற்றுக்கிழமை 3 ஆம் ஆத்மி கவுன்சிலர் பிஜேபி விலைக்கு வாங்கிட்டாங்க.
ஆமா.
விலைக்கு வாங்கி இன்னைக்கு வந்து அவங்க அவங்க சைடு இருக்காங்க. இப்போ எலெக்ஷன் நடந்தால் பிஜேபி தான் செய்யும்.
ம்
இதில் வந்து இது அதாவது தேர்தல் ஜனநாயகத்தில் வந்து இப்படி மாற்றி ஏற்கனவே ஃப்ராடு பண்ணி இப்போ ஆளை மாற்றி அப்படி செய்கிறன்றத ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறதானே. தேர்தல்னு ஏற்கனவே தேர்தல்ன்றது ஒரு கேலி கூத்தாக தான் இருக்குது.
ம்
இதில் உச்சபட்சமாக சுப்ரீம் கோர்ட்டு சொன்னப்பறம் இப்போ பிஜேபியோட நடவடிக்கையை காண்டாக்ட் பாருங்க. அவங்க கவுன்சிலரை வச்சு இந்த முறைகேட்டை பண்ணுறாங்க. இது எல்லாம் வந்துருச்சு. வந்தோடனே நேர்மையாக ஒத்துக்கிட்டு தவறு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுங்க நீங்கள் வந்து பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லணும்.
அப்படின்னா சொல்லணும்.
சொல்லாமல் அயோக்கியத்தனமாக வந்து அந்த தேர்தல் அதிகாரி பிஜேபி கவுன்சிலர் வந்து உச்சநீதிமன்றத்தில் பொய் சொல்கிறாரு, நேரடியாக பொய் சொல்கிறார். நான் வந்து அது ஒரு குறிப்பு மாதிரி எழுதினேன், அவ்வளோதான், நான் ஒன்றும் திருத்தலை அப்படின்னு சொல்கிறாரு. சுப்ரீம் கோர்ட் மொதல் எச்சரிக்கை பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் உண்மையை மட்டும்தான் சொல்லணும், இல்லைன்னு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி பிஜேபி கவுன்சிலர் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து நேரடியாக பொய் சொல்கிறாரு. அப்படி பொய் சொன்னதுக்காகத்தான் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு CRPC 340 வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு. அதாவது இந்திய தண்டனை CRPC 195 வந்து நீதிமன்றத்தில் ஒருத்தர் வந்து விசாரணையின் போது வந்து பொய் சொன்னால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நடவடிக்கை எடுக்கான ப்ரொசீஜர் CRPC 340 இருக்குது. அதன்படி உச்சநீதிமன்ற ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் வந்து அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து எக்ஸ்பிளனேஷன் வாங்கி அதுக்கப்புறம் அவர் மேலே வழக்கு வந்து நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணி விசாரணை நடத்தி வந்து தண்டிக்கணும். இதான் அந்த நடைமுறை. அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த நாடு முழுவதும் அம்பலமான ஒரு பிரச்சனையிலே பிஜேபி கவுன்சிலர் அந்த தேர்தல் அதிகாரி எப்படி வந்து பொய் சொல்கிறாரு அப்படின்றத நம்ம வந்து பார்த்தா, பிஜேபின்றது அதிகார வெறியில் அதிகார பசியில் எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமாக இந்த பிரச்சனை வந்து இருக்குது.
ஓகே.
மிக முக்கியமாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி அவர் ஓட்டை திருத்தினதன் மூலமாக தேர்தலை கேலி கூத்தாக்கியிருக்காரு. அந்த மேயர் தேர்தலை அவர் வந்து மாற்றி செல்லாதா வந்து அவர் வந்து மாற்றிருக்கிறாரு. இந்த நடவடிக்கை என்பது தேர்தல் ஜனநாயகத்தை வீழ்த்துறது, அதை நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம்னு சொல்லி தான் 142 வந்து இப்போ நடவடிக்கை எடுத்து, நீங்கள் திரும்ப தேர்தல் நடத்தினாலும் நீங்கள் இதை மாதிரி ஃப்ராடு பண்ணுவீங்க, அதனால் நேரடியாக அவங்க நாங்கள் மேயரை அறிவிக்கிறோன்னு.
ம்.
வேறு வழக்கில் அப்படி அறிவிக்க மாட்டாங்க, மறுதேர்தல் தான் சொல்லுவாங்க.
ஓகே. ஆனா இதெல்லாம்
இந்த வழக்கில் அயோக்கியத்தனம், ஃப்ராடுத்தனம், ஊழல் நேரடியாக கையும் களவும் அப்படிப்பட்டு சுப்ரீம் கோர்ட்லேயும் பிஜேபி பொய் சொல்லியிருக்கிறதுனால தான் இந்த நடவடிக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்துருக்கிறாங்க. ஆனால் இந்த நடவடிக்கை மட்டும் போதுமா அப்படின்னா அது வந்து போதாது அப்படின்றதான் என் கருத்து.
ஓகே.
ஏன்னா இதில் வந்து பிஜேபி கவுன்சிலர், பிஜேபியோட சிறுபான்மை பிரிவு பொதுச் செயலாளர் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கார். மோடி நாடு முழுவதும் உலகம் முழுவதும் வந்து சொல்கிறார், நாங்கள் வந்து ஜனநாயக நாடு, எல்லாத்தையும் சரியாக வந்து நம்ம பண்ணுறோம், அரசியல் சட்டத்தை மதிக்கிறோம்னு. ஆனால் அரசியல் சட்டத்தை கேலி கூத்தாக்குற வேலையை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவர் மேலே பிஜேபி இன்னைக்கு வரை நடவடிக்கை எடுத்திருக்கா சொல்லுங்கள். சிறுபான்மை பிரிவு பொதுச் செயலாளர் மீது பிஜேபியை இன்னைக்கு வரை நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற கேள்வியிலிருந்தால் விஷயம் தொடங்குது. ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா, அவர் யாருக்காக செஞ்சார், யார் சொல்லி செஞ்சார்? பஞ்சாப் மாநில பிஜேபி தலைவர் அவர் சொல்லாமல் இது நடந்திருக்குமா? இங்கே அமித்ஷா சொல்லாமல் இது நடந்திருக்குமா? நட்டா சொல்லாமல் இது நடந்திருக்குமா? மோடிக்கு தெரியாமல் இது நடந்திருக்குமா? இப்போ பாஜகவோட எல்லா மேல்மட்ட தலைவரும் சொல்லி தான் இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா சண்டியாரை விடக்கூடாதுன்றது அவங்களோட கருத்து. அப்போ பாஜக தலைவர்கள் யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு இது யார் நலனுக்கு? அந்த தேர்தல் அதிகாரி நலனுக்கு நடக்கலை. இன்னொருத்தர் மேயருக்கு நிற்கிறார், அவரை இந்த வழக்கில் வந்து சேர்க்கணுமா இல்லையா? அவர் மேலே இருக்க கட்சி அவர் சொன்னால் செய்ய மாட்டாங்க, இவர் கட்சி பொறுப்பாளர். அப்படி இருக்கிற மாநில தலைவர் சொல்லியிருப்பார், மாநில தலைவர் தேசிய தலைமை கேட்டிருப்பார், எல்லாம் கேட்டு தானே இது நடந்திருக்கும். இது சாதாரணமாக யூகம் பண்ணலாம்.
ஆனால் இன்னைக்கு வரையும் வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பில் வந்து ஏன் வந்து இதுக்கு பின்னாடியில் இருக்கக்கூடியவர்களின் நடவடிக்கை அதுக்கு வழக்கு பதிஞ்சு அதில் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு ஏன் சொல்லலைன்றதான் கேள்வி. இது வந்து ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் செயல், தேர்தல் ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் செயல்னா இன்னைக்குள்ள சட்டப்படி அவர்கள் மொழியில் சொன்னால் இது வந்து செடிசன், தேச துரோக குற்றம், அரசை வந்து சட்டப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வீழ்த்துறது அப்படின்றதான். செடிசன் போட்டு இந்த வழக்கில் வந்து யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, சம்மந்தப்பட்ட தேர்தல் அதிகாரியோடு அந்த கேண்டிடேட் ஃபோனில் பேசினாரா, மாநில தலைவர் பிஜேபியோட மாநில தலைவர் ஃபோனில் பேசினாரா, தேசிய தலைமைகள் பேசினாங்களா, யார் யார் பேசினா, யார் இந்த பின்னணியில் இருந்தா அப்படின்றத சிபிஐயோ என்ஐஏயோ விசாரிக்கணுமா இல்லையா? இவ்வளவு தீவிரமாக உச்சநீதிமன்றம் சொல்லுது, இது வந்து தேர்தல் ஜனநாயகத்தையே முற்றிலுமாக சீர்குலைக்கிற ஒரு செயல். இன்னும் கோர்ட்லேயே வந்து பொய் சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்கணும்ல, ஒரு கேள்வி கேட்டிருக்கணும்ல, யார் சொல்லி நீ இதை பண்ண கேட்டிருக்கணுமா இல்லையா?
அந்த கொஸ்டின் வேற வரல. ஓகே,
யாருக்காக நீ இது பண்ண, யார் சொல்லி பண்ண, அந்த கேள்வி மட்டும் ஏன் கவனமாக வந்து தவிர்த்தாங்க அப்படின்றது தெரியலை. சரி, அதை தவிர்த்துட்டா கூட விசாரணை, உரிய விசாரணைன்றது சிபிஐ விசாரணைக்குரிய வழக்கு இல்லையா? எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்குது, ஆதாரப்பூர்வமாக நடந்திருக்குது. அதை கேட்டால் சுப்ரீம் கோர்ட்லேயும் பொய் சொல்கிறாங்க, ஒன்றிய அரசாங்கம் அதுக்கு வந்து துணையாக இருக்குது. அப்போ இது நேரடியாக வந்து யார் நலனுக்காக நடந்துச்சு அப்படின்றது வந்து, இப்போ ஒருத்தர் போய் ஒரு
இல்ல நீங்க என்ன மோடியவே குற்றம் சாட்டணும்னு சொல்ல வரீங்களா?
மோடி, அமித்ஷா, நட்டா, பஞ்சாப் மாநில தலைவர் எல்லாரும் தான் இதில் குற்றவாளிகள் நான் சொல்கிறேன். அதுக்கு விசாரணை வேணும்னு சொல்கிறேன். இவர்கள் சொல்லாமல் இது நடந்திருக்காதுன்றது வந்து என்னோட யூகம். அதை வந்து விசாரணை நடந்தால் தான் அது வந்து தெரிய வரும். ஏன்னா முழுக்க முழுக்க இப்படியான தவறுகள் செஞ்சு இவங்க வந்து வளர்ந்த ஒரு கட்சி. இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தில் கோட்டை விட்டுருக்கு. விசாரணை வந்து இதுக்கு பின்னணியில் உள்ளவர் குறித்து விசாரணை வந்து சிபிஐ, என்ஐஏ வந்து நீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை நடத்திருந்தா தான் அது வந்து சரியாக இருந்திருக்கும். அதை இனியாவது செய்யணும் அப்படின்றத நான் வந்து நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இது பிஜேபிக்கு ரெண்டாவது அடி. இப்போ தான் தேர்தல் பத்திர கேஸில் வந்து ஒரு மிகப்பெரிய அடி வந்து விழுந்துச்சு. அதுலேயே மிகப்பெரிய ஊழல் வந்து பிஜேபி பண்ணியிருக்கு அப்படின்றது அம்பலமாச்சு. சுப்ரீம் கோர்ட்டு தான் அதுக்கு வந்து அடி கொடுத்தாங்க.
ஆமா,
அதில் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஒரு 534 தொகுதி இருக்குது இந்தியாவில், இந்திய பாராளுமன்ற தொகுதி.
இந்திய பாராளுமன்ற தொகுதிகள்
இதில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு வேட்பாளருக்கு எவ்வளவு செலவழிக்கலான்னு வரம்பு வந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு வேட்பாளர் 95 லட்ச ரூபா செலவழிக்கலாம் ஒரு எலெக்ஷனுக்கு.
குறைஞ்சபட்சம், அதிகபட்சமா?
ஆமாம், அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 95 லட்ச ரூபா செலவழிக்கலாம்.
ஓ ஓகே,
இப்போ 534 தொகுதிக்கு 95 லட்ச ரூபான்னு போட்டோம்னா 507 கோடி ரூபா வருது.
மொத்தத்துக்கே.
மொத்தத்துக்கே இவங்க செலவழிக்க வேண்டிய தொகை. இதுக்கு மேலே செலவழிச்சா தேர்தல் செல்லாது.
ஓ
மொத்தத்துக்கே 507 கோடி தான் செலவழிக்க முடியும் பிஜேபி.
ஓகே,
இதுக்கு எதுக்கு 6500 கோடி வாங்கின? 507 கோடிக்கு 6500 கோடி வாங்க வேண்டிய அவசியம் என்ன? சட்டப்பேரவை தேர்தலுக்கு இதை விட லிமிட் 40 லட்சம் தான்.
40 லட்சம் தான் சட்டசபை தேர்தலுக்கு பண்ண முடியும்.
செலவழிக்கும்.
ஆனால் இவ்வளவு பண்ணி அது ஒரு மிகப்பெரிய மோசடி வந்து நடந்திருக்குது. பின்னணியில் எந்தெந்த கார்பரேட்டர் இருக்கிறாங்க அப்படின்றது இதுவரை வந்து வெளியே வரல. யாருக்காக இந்த வேலையை செஞ்சாங்கன்றது வெளியே வரல. இப்போ தேர்தல் பாண்டு வழக்கில், எலெக்ஷன் பாண்ட் வழக்கில் உள்ள அதே கேள்வி தான் இந்த வழக்கும். பின்னணியில் யார், யாருக்காக இந்த வேலை நடந்தது அப்படின்றது முழுக்க முழுக்க ரெண்டு வழக்குகளும் வந்து சிபிஐ என்ஐஏவால் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்குகள். அதை உச்சநீதிமன்றம் தவிர்க்கக்கூடாது. இது வந்து எய்தவன் இருக்க அம்பை மட்டும் வந்து நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றது வந்து பொருத்தம் கிடையாது. இந்த ஆள் அங்கே உள்ள தேர்தல் அதிகாரி வெறும் அம்புதான். எய்தவர்கள் பாஜகவில் இருக்கிறார்கள், பதவியில் இருக்கிறார்கள், அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சுப்ரீம் கோர்ட் ஏன் தயங்குது அப்படின்றதான் என்னோட பிரதானமான கேள்வி. அடுத்து மிக முக்கியமான விஷயம், இவங்க வந்து இப்போ ஒரு மேயர் தேர்தலில் இப்படி மோசடி பண்ணியிருக்காங்க. சிசிடிவி இருந்ததுலாம் நமக்கு தெரிஞ்சு, இல்லைன்னா அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்காது. இப்போ மணிப்பூரில் அதே போல தான் பெண்களை நிர்வாணப்படுத்தி போட்டது. அது நடந்து ஒரு மாதம் கழித்து வீடியோ வந்ததுனால தான் நாடே கொந்தளிச்சு வெளியே.
வீடியோ வந்தது.
வீடியோ வரலைன்னா அது செய்தியாயிருக்காரு. அப்போ இன்னைக்கு விசுவலாக ஒரு விஷயம் வந்தால் தான் அது வந்து சீரியஸாகவோ பூதாகரமாக ஆகுது. மக்கள் கேள்வி கேட்குறாங்க, ஊடகங்கள் கேள்வி கேட்குது, சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்குது. அப்போ இப்போ இனி என்ன நினைப்பான் பிஜேபிக்காரன், கொஞ்சம் விவரம் எல்லாம் பண்ணிட்டோமோ, யதார்த்தமாக பண்ணிட்டோமோ, சிசிடிவியை ஆஃப் பண்ணி வச்சிருந்தோம்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இப்படி தான் பிஜேபிக்காரர்கள் நினைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்து சிசிடிவி இல்லாமல் பண்ணணும் அப்படின்றதான். இப்போ இதை விட முக்கியமான பிரச்சனை நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பிரச்சனை. அடுத்து EVM, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, இப்போ அமெரிக்காவில் தொழில்நுட்பம் உச்சத்தில் உள்ள ஒரு நாட்டில் அங்கே வந்து வாக்கு சீட்டில் தான் தேர்தல் வந்து நடக்குது. ஏன் நடக்குது? EVM வந்து ஹேக் பண்ணுறாங்க அப்படின்றது அமெரிக்காவில் உள்ள எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
EVM வந்து டெக்னாலஜி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வந்து ரெண்டு டீம் ஹேக் பண்ண வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்றதான். போன எலெக்ஷனில் கூட ரஷ்யாவோட உளவுத்துறை வந்து இதில் வந்து தலையிட்டாங்க, ரிசல்ட்டை மாற்றுறதுக்கான வேலையை பார்த்தாங்க அப்படின்னு வந்து அமெரிக்காவில் குற்றம் சாட்டினாங்க. அப்போ அந்த நாட்டிலே ஒரு EVM பாதுகாப்பாக வைக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இந்தியா போன்ற விழிப்புணர்வு குறைவான உள்ள ஒரு நாட்டில் EVM படி எலெக்ஷன் நடந்தால் அது எப்படி நேர்மையாக இருக்கும்? இப்போ பண்ண மோசடி EVMல பல இடங்கள்ல வந்து அவங்க பண்ண முடியும்.
இப்ப பண்ணது
இப்போ பண்ணது வந்து இப்போ பண்ண மோசடியை விட பல மடங்கு மோசடியை வந்து அவங்க வந்து EVMல பண்ண முடியும். இப்போ இந்த மோசடி, இப்போ இந்த தேர்தலை சண்டிகர் மேயர் தேர்தலை EVMல நடந்துச்சுன்னு வைங்க, நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க முடியுமா சொல்லுங்கள்? கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பேலட் பேப்பர் வாக்கு சீட்டில் நடந்ததுனால அதை திருத்தினதை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் பார்க்குறாங்க, தலைமை நீதிபதி பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் திருத்தினது அப்பட்டமாக தெரியுது, இது செல்லாதுன்னு அவர் அறிவிக்கிறார். இப்போ EVMல இந்த ஓட்டு போட்டு முடிஞ்சிருக்குன்னு வைங்க, EVM ஏதோ அமைக்கிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இதை BJP சமாளிக்குமா சமாளிக்காத சொல்லுங்கள். EVMல நான் டேலி பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்காக பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அப்போ நீங்கள் வந்து EVMல ஒரு மோசடி நடந்தால் EVMே மோசடி நடக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது அப்படின்றது இன்னைக்கு எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க.
பொன்ராஜ் மோகன் சொல்லிட்டு இருக்காங்க மேடம்.
ஆமாம், பொன்ராஜ் முதற்கொண்டு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. பலரும் ஓப்பனாக வந்து நிரூபிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க.
ஆமா,
ஒன்று. ரெண்டாவது, EVMல EVMே மோசடி பண்ண முடியும். ஒன்று, EVMக்குள்ளே மோசடி பண்ணால் கண்டுபிடிக்கவும் முடியாது அப்படின்றது இன்னொரு பிரச்சனை. சரிங்களா? EVMே hack பண்ண முடியும். EVMஐ வச்சு வேறு ஏதாவது மாற்றி போட்டால் கூட கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றதான் ரெண்டாவது விஷயம். அப்போ எது வந்து ஒரு ஜனநாயகத்தில் சிறந்தது அப்படின்னா வாக்குச்சீட்டு அப்படின்றதா சிறந்தது. அதில் தான் கண்டுபிடிக்க முடியும். தாமதமாக என்றதுக்கு தாமதமானாலும் சரி, மக்களுக்கு முழு நம்பிக்கையோடு ஒரு தேர்தல் இருக்கணும். இப்போ தேர்தலில் ஓட்டு போடுற மக்கள் என்ன, நம்ம வாக்கெல்லாம் கரெக்டாக எண்ணி பண்ணுவாங்க அப்படின்றதான். கட்சிகள் அதில் தான் பங்கு இருக்குது. அப்போ தேர்தல் ஜனநாயகத்தின் அடிப்படை ஆதாரமான விஷயம் தேர்தலில் ஓட்டு போட்டால் அதனால் கரெக்டாக எண்ணுவாங்கன்றதான் அடிப்படை ஆதாரமான விஷயம். இந்த நாட்டின் ஜனநாயகத்துக்கு ஸ்திரத்தன்மைக்கான அடிப்படையான விஷயம் தான். ஆனால் அதுவே இன்னைக்கு வந்து கேள்விக்குள்ளாகி சிக்கலாக இருக்குது அப்படின்றது நார்த் இந்தியாவில் பல போராட்டங்கள் அது வந்து நடக்குது. பல வல்லுநர்கள் அது வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைய வந்து அதை வந்து பலரும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பல கட்சிகள் இன்னைக்கு தான் அதிகமாக பேசுறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தமிழ்நாட்டில் அதை பேசியிருக்காரு.
தீர்மானம் போட்டு
அவங்க ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லாருக்கும் இன்னைக்கு சந்தேகம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிற போது உச்சநீதிமன்றம் இதில் நேரடியாக தலையிட்டு, ஏன்னா தேர்தல் ஆணையம் நேர்மையா இல்லைன்றதை எல்லாரும் சொல்றாங்க. அப்படி இருக்கிற போது சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளா இருக்கணும் அப்படின்ற கான்செப்டின் அடிப்படையில் தேர்தல் நடத்துகிற ஆணையம் வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். EVMே சிக்கல் அப்படின்னு வந்தால் இந்த தேர்தல் மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும், கட்சிகளுக்கு எப்படி நம்பிக்கை வரும், உலக நாடுகளுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? நம்பிக்கையே வராது. அதனால் வர்ற தேர்தல் என்பது கொஞ்சம் தாமதமாக நடந்தாலும் பரவாயில்லை, EVM எடுத்து வாக்குச்சீட்டு நடத்தணும் அப்படின்றதான் வந்து சரியாக இருக்கும்.
இது உச்சநீதிமன்றம் தலையிட முடியுமா?
உச்சநீதிமன்றம் தலையிடணும். இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காக்கிறதுக்கு 142 நாங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்கல்ல. இந்த Chandigarh mayor election, Chandigarh mayor எலெக்ஷனோட பல லட்சம் மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது பாராளுமன்ற எலெக்ஷன். அது வந்து நாட்டோட இன்னைக்கு தலையெழுத்தை மட்டும் இல்லை, எதிர்காலத்தை, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியது. நாளைக்கு அதில் மோசடி அப்படின்னு வந்த பிறகு தலையிடுறதுக்கு இப்போ தலையிடுறது வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அப்படி நடந்தால் அது எந்த கட்சி வேணாலும் ஜெயிக்கட்டும், பேலட் பேப்பரில் எந்த கட்சி வேணாலும் ஜெயிக்கட்டும், ஆனால் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இதில் வந்து வரும்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா இது இந்த தடவை கூட ஏதோ மேனிபுலேட் பண்ணி BJP ஜெயிச்சா கூட தேர்தல் ஜனநாயகன்றது முற்றிலுமாக அழிக்கப்படும் அப்படின்றதான் விஷயம். அது வந்து பொருத்தம் கிடையாது. ஒரு வகையில் அது வந்து இன்னொரு வகையில் வந்து நாட்டை வந்து ஒரு போராட்டத்துக்கு மீண்டும் தள்ளக்கூடிய ஒரு நிலையத்தை நோக்கி தான் அது வந்து போகும். இல்லைன்னா சர்வாதிகாரத்துக்கு தள்ளுறது அப்படின்றதான் வந்து ரெண்டு தான் அதில் வாய்ப்பு. அதனால் உச்சநீதிமன்றம் வந்து இதில் நேரடியாக தலையிட்டு அப்போதான் ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகம் என்பது காக்கப்படும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.